நான் சொல்லிதான் ஆகணும். Yes, again I'm saying I am totally in love with Dhanshika. நான் தன்ஷிகாவை நல்லா பார்த்துப்பேன். நான் தன்ஷிகாவை வந்து தன்ஷிகாவை வந்து இந்த வந்துருச்சு பாத்தீங்களா? நான் என்ன சொன்னேன், சண்டை போடாதேன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, நல்ல வேளை கிக் கொடுக்காம நேரா வந்து நிப்பாட்டிட்டா.
காதல், கல்யாணம் அப்படின்னு ரொம்ப அழகான உணர்வுகளால நிறைஞ்சிருக்கிறத பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு படத்தின் பிரமோஷன் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட திருமண அறிவிப்பு நிகழ்வாகவே மாறியிருக்கிறது. ஆம், இத்தனை நாட்களாக நடிகர் விஷாலின் திருமணம் தொடர்பாக வெளியாகி வந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளியாக அவரது திருமண அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விஷாலை மணக்க இருக்கும் நடிகையே இதனை அறிவித்திருக்கிறார். வேறு யாருமல்ல, பலருக்கும் பரிச்சயமான நடிகை சாய் தன்ஷிகா தான் விஷாலின் வாழ்க்கை துணையாக மாற இருக்கிறார்.
இந்த மேடை அன்பு, காதல், கல்யாணம் அப்படின்னு ரொம்ப அழகான உணர்வுகளால நிறைஞ்சிருக்கிறத பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருவருக்குள்ளும் காதல் மலர்ந்தது எப்படி? இந்த திடீர் அறிவிப்புக்கு காரணம் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் 2004ஆம் ஆண்டு வெளியான செல்லமே படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமான விஷால் சண்டக்கோழி, திமிரு, தாமிரபரணி என அடுத்தடுத்த பல படங்களில் நடித்து தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். நடிகராக அறிமுகமாவதற்கு முன்பு இயக்குனர் அர்ஜுனனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியிருக்கிறார் விஷால். இதனைத் தொடர்ந்து விஷால் பிலிம் ஃபேக்டரி என்னும் சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலம் பல வெற்றி படங்களை தயாரித்தார். மேலும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராகவும் நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராகவும் பணியாற்றி இருக்கிறார். விஷாலின் திரைப்படங்களை தாண்டி அவரது தனிப்பட்ட வாழ்க்கை, அதிலும் குறிப்பாக அவரது திருமணம் குறித்து அவ்வப்போது தமிழ் சினிமா வட்டாரங்களில் பல்வேறு வதந்திகள் வெளியாகி ரசிகர்களிடையே பல குழப்பங்களை ஏற்படுத்தியது. இதுகுறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நேரங்களிலெல்லாம் மர்மமாகவும் நகைச்சுவையாகவும் பதிலளித்து வந்திருக்கிறார் விஷால். இந்நிலையில் நடிகர் சங்க கட்டடத்தின் வேலைகள் முடிந்த பிறகு அந்த கட்டடத்தில் வைத்துதான் எனது திருமணம் நடைபெறும் என்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூறியிருந்தார். விஷாலின் இந்த கருத்து திரையுலகில் மட்டுமல்லாமல் ரசிகர்களிடையேயும் பெரும் பேசு பொருளாக மாறியது. இதனையடுத்து கடந்த சில ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த நடிகர் சங்க கட்டட பணிகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த விஷால் திருமணம் குறித்த கேள்விக்கு பதிலளித்தார். அப்போது, நான் முன்னதாக கூறியது போல நடிகர் சங்க கட்டடம் திறக்கப்பட்ட பிறகுதான் எனது திருமணம் நடைபெறும். வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடிகர் சங்க கட்டடம் திறக்கப்பட உள்ளது.
அதன் பிறகு ஆகஸ்ட் மாத இறுதி அல்லது செப்டம்பர் மாதத்தில் எனது திருமணம் நடைபெறும். ஆம், நான் எனது வாழ்க்கை துணையை கண்டுபிடித்து விட்டேன். இது காதல் திருமணம். விரைவில் இது குறித்த விரிவான தகவல்கள் வெளியாகும் என கூறியிருந்தார். விஷாலின் இந்த பேச்சு மீண்டும் திரையுலகில் பெரும் பேசுபொருளாக மாறியது. விஷாலின் காதலி யார், விஷாலின் வருங்கால மனைவி யார் என்பது போன்ற பல கேள்விகள் ரசிகர்கள் தரப்பில் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடிகை சாய் தன்ஷிகா தான் விஷாலின் வருங்கால மனைவி என்று இன்று காலை முதலே சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. சாய் தன்ஷிகாவின் பின்னணி என்று பார்த்தால் பேராண்மை, பரதேசி உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களிலும் நடித்தவர். கபாலி படத்திலும் ரஜினிகாந்தின் மகளாக நடித்திருக்கிறார். தமிழில் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட பல மொழி திரைப்படங்களிலும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார் தன்ஷிகா. இந்த நிலையில் விஷாலும் சாய் தன்ஷிகாவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சந்தித்ததாகவும், முதலில் நட்பாக பேசிய இவர்களிடையே காதல் மலர்ந்ததாகவும், விரைவில் இவர்கள் திருமணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகி வந்தது. இந்நிலையில்தான் நடிகை சாய் தன்ஷிகா நடித்துள்ள யோகிடா திரைப்பட விழா இன்று சென்னையில் நடைபெற்ற நிலையில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றவர்கள் அனைவரும் இருவரும் காதலித்ததாக கூறினர். இதனால் அருகருகே அமர்ந்திருந்த விஷாலும் சாய் தன்ஷிகாவும் வெட்கத்தோடு அமர்ந்திருந்த காட்சிகளும் வைரலாகியுள்ளன. இந்த நிகழ்வில் பேசிய சாய் தன்ஷிகா, இந்த மேடை எங்களது திருமண அறிவிப்பு மேடையாக மாறும் என எதிர்பார்க்கவில்லை. நாம் நண்பர்களாக இருக்கிறோம், எனவே பேசி வைத்துக் கொண்டோம். ஆனால் அதற்கு முன்பு செய்தி வெளியாகிவிட்டது. இனி மறைக்க எதுவும் இல்லை. நாங்கள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் செய்து கொள்ள இருக்கிறோம். 15 வருடங்களாக விஷால் அவர்களை எனக்கு தெரியும். எப்போதும் என்னை மரியாதையாக நடத்துவார். பிரச்சனையில் துணை நிற்பார். அவையெல்லாம் எனக்கு பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம். அவருக்கும் எனக்கும் ஒரு உணர்வு. இது கல்யாணத்தை நோக்கிதான் செல்லும் என தோன்றியது. ஒரு விஷயம்தான், அவர் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். லவ் you என்று நெகிழ்ச்சியாக பேசினார். இதனைத் தொடர்ந்து பேசிய விஷால், தன்ஷிகா சொன்ன திருமண தேதியை உறுதி செய்ததோடு திருமணத்திற்கு பிறகும் அவர் நடிப்பார் என்று கூறியிருக்கிறார். விஷாலின் திருமண அறிவிப்பு அவரது ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஃபைனலி விஷாலுக்கு டும் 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 என்று பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.